நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள ரவிச்சந்திரன் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். மிளகாய் உங்களுக்கு தெரியும். பச்சை மிளகா, பட்டை மிளகா, கொடை மிளகா, ஹைபிரிட் மிளகாய்னு ஏகப்பட்டது சொல்லுவோம். அசாமில் விளையிற பூட் ஜோலோஷியா அப்படின்னு ஒரு கார மிளகாய் வகை இருக்கு. கேள்விப்பட்டிருக்கீங்களா? வட மாநிலங்களில் சமையல் அறையில் முக்கிய இடம் பிடிச்சிருக்கான். குண்டு மிளகாய்க்கும் வத்தல் மிளகாய்க்கும் இடைப்பட்ட அளவில் இருக்கும் இந்த மிளகாயில் காரம் அதிகமாக. மிளகாய்னாலே காரம்தான். இதனாலேயே இதை பேய் மிளகாய்ன்னு ஒரு பட்டப்பேரோட அழைக்கிறாங்க மக்கள். அவ்வளவு காட்டமுள்ள இந்த மிளகாயை நமது மத்திய பாதுகாப்பு அமைச்சகத்தின் இராணுவ பாதுகாப்பு மேம்பாட்டு நிறுவனம் DRDO இந்த கார மிளகாயை பயன்படுத்தி ஒரு ஸ்ப்ரே உருவாக்கியிருக்கான். தனியாக போகும் பெண்கள் ஆபத்து காலங்களில் இந்த ஸ்ப்ரேயை பயன்படுத்தி எதிரிய கண்ணீரும் கம்பலையுமா எரிச்சலடைய வச்சு தப்பிச்சிடலாம். இன்னும் சில சோதனைகளை நடத்தி DRDO அமைப்பு இதை பயன்பாட்டுக்கு கொண்டு வர இருக்குதான். ரவிச்சந்திரன் ஐயா, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் பெருகி வரும் இக்கால சூழல்ல பூட் ஜோலோஷியா மிளகாய் ஆயுதம் பெண்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்கும்னு நம்பப்படுது. காரசாரமான சமையலுக்கு உதவும் இந்த கார மிளகாயை கண்டுபிடிச்ச விஞ்ஞானி, இதை நிறைய சாகுபடி செய்து விளைச்சல் எடுக்கிற விவசாயிகள் எல்லாரும் பாராட்டுக்குரியவர்கள். வட மாநிலத்தில் இருக்கிற இந்த மிளகாய் நம்ம தென் மாநிலங்களுக்கும் வரட்டும். நம்ம தேசப்பிதா மகாத்மா காந்தி அப்பவே சொல்லியிருக்கார், எப்ப நம்ம நாட்டில் இரவு நேரத்திலையும் ஒரு பெண்மணி தனியா பயமில்லாம நினைச்ச இடத்துக்கு போயிட்டு வர்றாங்களோ அப்பதான் நம்ம நாடு முழுமையான சுதந்திரம் அடைந்த நாடுன்னு சொல்லியிருக்கார். இன்றளவும் அந்த சுதந்திரம் நமக்கு நம்ம நாட்டுக்கு கிடைக்கலன்னு தான் சொல்லணும். 1869 பிறந்த மகாத்மா காந்தியடிகளுக்கு சொத்துக்கள் எதுவும் கிடையாது. கௌதம புத்தரின் கொள்கைகளை பின்பற்றியவர். ஓர் ஏழை விவசாயி தமிழ்நாட்டில் வெறும் வேட்டி துண்டோட இருந்ததை பார்த்து தன்னையும் அந்த உடைக்கு மாற்றிக்கொண்ட மகான் மகாத்மா. ரவிச்சந்திரன் ஐயா, கிராமம் செழிக்கணும், கிராமங்கள் வளர்ந்தால் அந்த நாடு வளம் பெறும், கிராமப்புற மக்கள் கிராமத்திலேயே வாழணும், வெளியிடங்களுக்கு கிராமப்புற மக்கள் இடம்பெயர்ந்து போகக்கூடாது, அப்படி போனால் விவசாய தொழில் செழிப்படையாதுன்னு அந்த காலத்திலேயே சொன்னவர் தேசப்பிதா மகாத்மா காந்தி. தொழில் வளர்ச்சியை காட்டிலும் விவசாய தொழில் கிராமம் வளர்ச்சி அடையணுங்கிறதுல அக்கறையாக இருந்த காந்தியடிகளின் கனவு இப்போ பொய்த்து போயிடுமோன்னு நினைக்கிற அளவுக்கு இருக்கு. நாம் யாரையும் குறை சொல்ல வேண்டாம். இந்த நாட்டில் உள்ள அனைவரும் ஒரு நாளைக்கு 3 வேளை சாப்பிடணும். அதற்கு விவசாய தொழில் செழிப்படையணுங்கிறத எல்லாரும் நினைவுல வச்சுக்குப்போம். சரிதானுங்களா? இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.